இந்த வீடியோவில் TNPSC Group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். A equal to 1, B equal to 2, C equal to 3 அப்படியே போயிட்டே இருக்கு. Up to Z equal to 26 என கொண்டால் H, C, F இன் மீ.சி.ம எதற்கு சமம் இல்லை? ஸோ இங்கே HCFனு கொடுக்கல, H, C, F தான் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ HCFக்கு மீ.சி.ம கேட்டிருக்காங்க. ஹச்சுக்கான வேல்யூ பாருங்க 8, சிக்கான வேல்யூ பாருங்க 3, எஃப்க்கான வேல்யூ பாருங்க 6, 8 3 6. 2 into 2 4, 4 into 2 8, 8 into 3 24. LCM பார்த்தீங்கன்னா 24. ஓகேவா? ஆப்ஷன் ஏ பாருங்க, எக்ஸ் அப்படின்னு இருக்கு. எக்ஸுக்கான வேல்யூ பாருங்க 24 இருக்கு. ஆப்ஷன் பி பாருங்க, இ பிளஸ் எஸ் அப்படின்னு இருக்கு. இக்கான வேல்யூ 5, எஸ்ஸுக்கான வேல்யூ 19. ஸோ ஆட் பண்ணோம்னா 24னு வருது. ஆப்ஷன் சி பாருங்க, A plus C plus H. ஏக்கான value 1, சிக்கு 3, ஹச்சுக்கான வேல்யூ பார்த்தீங்கன்னா 8. இதை ஆட் பண்ணோம்னா 12 அப்படின்னு கிடைக்குது. ஓகேவா? ஆப்ஷன் டி பாருங்க. A into C into H, 1 into 3 into 8. இதை மல்டிப்ளை பண்ணால் 24னு வருது. Option A, option B, option D மூணுமே வந்து 24, LCM 24 அதே தான் இங்கே இருக்கு. ஒன்னே ஒன்று மட்டும்தான் வேற வந்து இருக்கு, option C. So option C தான் என்னது கரெக்டான ஆன்சர். கொஸ்டின் அதான் கேட்டிருக்காங்க, எது வந்து எல்சிஎம்முக்கு சமம் இல்லைன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆப்ஷன் சி தான் கரெக்டான ஆன்சர். Thank you for வாட்சிங்.